இன்னும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை எழுத்தாளர் வேல ராமமூர்த்தியின் குற்றப்பரம்பரை பாகம் ஒன்று. ஆங்கார சூறாவளி ஒன்று முன்னோட்டம் காட்டி போனது. வேலுசாமிக்கு இன்னும் படபடப்பு அடங்கிய பாடில்லை. தம் மக்களை எல்லாம் கிளப்பி விடிய விடிய ஓடி வந்து பதுங்கிய மலை அடிவாரம் தாயின் கர்ப்பப்பை போல் பாதுகாப்பான இடமாய் தெரிந்தது. வடக்கையும் மேற்கையும் மறித்து பசபசத்த மலைகள் நிற்க தென்போக்கில் நிறைந்து கிடக்கும் கானகவெளி, வானுயர்ந்த தேக்கு, கார்காணி மரங்கள், ஓலைப்பாம்புகள் நெளியும் முந்திரி கூடாரங்கள், கரும்பச்சை மாந்தோப்புகள், அறுத்து வர முடியாத தாவரக்கொடி பின்னல்கள், காற்றில் ஆடும் இலையை விலக்கி கூட சூரிய கீற்று நுழைய முடியாத அடர் வனம், வடமலை உச்சி கசிந்து வரும் சிற்றோடை முழுக்க வெண்பனி மூடி கிடந்தது. உள்நோக்கு உமிழ்நீராய் உருட்டு கற்களிடம் ரகசியம் பேசி சலசலத்து ஓடி வரும் ஓடை நீருக்குள் தபக் தபக் என எட்டு வைத்து குழிமீன் பிடித்து திரியும் வெள்ளை போத்தான்கள், கரையில் குதித்து பறக்கும் ஆட்காட்டி குருவிகள், விலகி போய் சிரித்து பார்க்கும் காட்டெருமைகள், வேட்டை நாய்களை கண்டதும் புதரில் பதுங்கும் பன்றிகள், மரக்கிளைகளில் ஊர்ந்து செல்லும் பெரும் பாம்புகள். எல்லோருக்கும் பசித்தது. மலங்காட்டு குளிர் வாட்டியது. கதகதப்பாய் நாய்கள் அணைத்து நின்றன. பெண்கள் தாம் ஓட்டி வந்த பசுக்களை மரத்தூர்களில் தரித்தார்கள். கோழி சேவல்களை பஞ்சாரம் போட்டு மூடினார்கள். கழுவன் சுழற்றி விட்டெறிந்த கையறிவால் புதற்பன்றியை விழுத்தாட்டியது. குறைக்க விடாமல் நாய்களை பிடித்துக் கொண்டு நாலு இளவட்டங்கள் ஓடிப்போய் வெட்டுப்பட்டு கிடந்த பன்றியை தூக்கி வந்தார்கள். சுட்டு தின்ன நெருப்பு வேண்டும். சுற்றிலும் சருகு சுள்ளிகள் எல்லாம் ஈரப்பதமாய் இருந்தன. தீ பற்றாது. கூழாணி கிழவி தன் நரைத்த நடைமுடியில் நுனியை அறுத்து கொடுத்தாள். இரண்டு உருட்டு கற்களை உரசி முடியில் பற்ற வைத்து நெருப்பாக்கினார்கள். முழு பன்றியை புரட்டி புரட்டி சுட்டார்கள். வேலுச்சாமியின் மூத்த மகன் சேது மாவோலையை சுருட்டி பீ பீ என்று ஊதினான். முதுகில் அங்கம்மா ஒரு போடு போட்டாள். ஊதிய ஊதி ஊரை காட்டிக் கொடுத்திராதே சத்தம் போட்டு பேச பதறினார்கள். இடுப்பு குழந்தை வில்லாயுதம் பசித்து அழுதான். அங்கம்மா தன் இடது மார்பை ஒதுக்கி பாலுண்ண கொடுத்தாள். நெருப்பில் பன்றி வேக வேக பசியை கிளறும் வாசனை பரவியது. சுடுதளத்தை சுற்றி சிறுவர்கள் அமர்ந்திருந்தார்கள். நாய்கள் பின்னங்காலிட்டு பன்றியை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தன. வேலுச்சாமி மாரத்தூரில் சாய்ந்து கொண்டிருந்தான். இளவட்டங்கள் சுட்ட பன்றியை தோலுரித்து கறியை அறிந்தார்கள். கூழாணி கிழவி பன்றி ஈரலை பீத்து சிறு பையன்களுக்கு தின்ன கொடுத்தாள். அரிந்த கறிகளை எல்லோருக்கும் பகிர்ந்தாள். நாய்களுக்கு நாலு கறிகளை விட்டெறிந்தாள். சுடுகறியை ஊதி ஊதி தின்றார்கள். அங்கம்மா கறியை அள்ளிக்கொண்டு புருஷன் வேலுச்சாமி சாய்ந்திருந்த மரத்து பக்கம் வந்தாள். ஈரலை நசுக்கி நசுக்கி குழந்தை வில்லாயுதத்துக்கு ஊட்டி விட்டாள். வேலுச்சாமிக்கு பல நினைவுகள் ஓடிக்கொண்டிருந்தன. குதிரைக்காரர்கள் யாராயிருக்கும்? செம்பருத்தி நிறத்தில் உடுப்பும் தலையிலே தொப்பியும் மாட்டியிருந்தார்கள். கைகளில் ஆயுதமும் சவுக்கும் இருந்தன. தலைமுறை தலைமுறையாக வேர்ப்பாய்ச்சிருந்த இடத்தை விட்டு நம்மை ஏன் விரட்ட வேண்டும்? கொள்ளைக்காரர்களா? கொள்ளையிட்டு போக நாலு வேட்டை நாய்களை தவிர நம்மிடம் வேறு என்ன இருக்கிறது? நம் பெண்டுகளை தூக்கி போக வந்தார்களோ? எதிர்த்து சண்டையிட நம்மிடம் ஆயுதம் கிடையாதே. நேற்றிரவு அவர்கள் விரட்டி வந்த போது ஒரு குதிரையின் முன்னந்திங்காலை வெட்டிய இருளாண்டி குதிரைக்காரர்களின் நீண்ட ஈட்டியால் குத்துப்பட்டு செத்து போனான். பிணத்தை கூட தூக்காமல் ஓடி வந்து விட்டோம். துக்கம் தொண்டையை நெரித்தது. அங்கம்மா தட்டுக்கறியை புருஷன் முன்னே வைத்து ரெண்டு கறியை தின்னுங்க என்று ஊட்ட வந்தார். வேலுச்சாமி முகம் திரும்பி இருளாண்டி செத்து போனானே கண் கலங்கினான். அங்கம்மா இடுப்பில் இருந்த வில்லாயுதத்தை புருஷனின் மடியில் அமர்த்தி கண்கள் அலைய, குதிரைக்காரங்க மறுபடியும் வருவாங்களோ என்றார். வேலுச்சாமி பதிலேதும் சொல்லாமல் குழந்தையை அணைத்துக் கொண்டான். கூடியமர்ந்து கறி தின்று கொண்டிருந்தவர்கள் பக்கம் திரும்பி, டேய் கழுவா கூப்பிட்டார். கறியை தின்றுவிட்டு ஓடையில் தண்ணீர் குடித்துக் கொண்டிருந்த கழுவன் மீசை தாடியில் ஈரம் சொட்ட வேலுச்சாமிக்கு அருகில் வந்தான். கழுவா, நீ போய் அந்த ஒத்த பனைமர உச்சியில ஏறி உட்கார்ந்து தசை பாரு. குதிரைக்காரனுங்க எந்நேரமும் வரலாம். குதிரை வருகிற அரிச்சல் தட்டுப்பட்டதும் கொம்பை எடுத்து ஊது. எந்த பக்கம் இருந்து வருவாங்க? எந்த பக்கம் இருந்து வரலாம், நீ முழுப்பா இருக்கணும். பழைய துணிப்பைக்குள் இருந்த ஊது கொம்பை எடுத்துக்கொண்டு ஒற்றை பனைமரம் நோக்கி கழுவன் நடந்தான். சிறுவன் சேதுவோடு கூடி மற்ற சிறுவர்கள் ஓடை தண்ணீரில் உருண்டு விளையாடினார்கள். இளவட்டங்கள் அவரவர் முறைப்பெண்களோடு புதர் பக்கம் ஒதுங்கினார்கள். பதுங்கி கிடந்த பன்றிகள் உர் உர் என புதற்காட்டை அலசி வெளியேறிக் கொண்டிருந்தன. மிச்சப்பட்ட கறிகளோடு கூழாணி கிழவி தன் மகன் வேலுச்சாமிக்கு அருகே வந்தாள். ஏன்பா வேணா, ஏன் கலங்குற? உன் மனசுக்குள்ள என்ன நினைப்பு ஓடுதுன்னு எனக்கு தெரியும். குதிரைக்காரங்க வந்தது எதுக்கு? கிழவி நிறுத்தினாள். தன் மகன் வேலுச்சாமியைத்தான் கிழவி வேயண்ணா என்று அழைத்தாள். கிழவி எதையும் தீர்க்கமாய் கண்டறிபவள். வேலுச்சாமி தன் தாயாரை இமை சுருக்கி பார்த்தார். நம்ம வேட்டைக்கு நாய் வளர்க்கிறோமே, வீரமான சாதி நாய்க்குட்டிய தேடி பிடிச்சுதானே வளர்க்கிறோம். அது மாதிரி அவங்க வேட்டைக்கு நம்ம வம்சத்துல பிள்ளை பிடிக்க வந்திருப்பானுங்க. அதுக்காக கலங்க கூடாது. தலைமகன் கலங்கினா தழைக்காது வம்சம்னு உங்க அப்பா சொல்லும். மகனுடைய தலைமயிரை கோதிவிட்டார். துக்கம் தொண்டையை நெரிக்க வேலுச்சாமி தன் மடியில் இருந்த குழந்தை வில்லாயுதத்தின் தலைமயிரை கோதிவிட்டான். தம்பிக்கு போட்டியாக தகப்பனின் வலது தொடையில் வந்து உட்கார்ந்தான் சேது. புதர் பக்கம் ஒதுங்கிய முக்கையனும் பொண்டாட்டியும் பிணையலாடி கிடந்தார்கள். அகன்ற கொம்புகளோடு புதரோரம் நின்று இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்த ஒரு காட்டெருமை நாலு எட்டு முன்னே சீறி ரெண்டு பேரையும் முட்டி தூக்கி விட்டெறிந்தது. முந்திரி மரத்தின் மீது விழுந்தவர்கள் விழுந்த இடத்தையே வாகு பண்ணி கொண்டிருந்தார்கள். ஒற்றை பனைமர உச்சியில் அமர்ந்து திசை பார்த்துக் கொண்டிருந்த கழுவன் வீசிய குத்தூசி காட்டெருமையின் நெற்றி பூட்டில் இறங்கியது. காடு அதிர அலறி குதித்து குதித்து வடப்புறம் போய் மறைந்தது எருமை. ஓடை நீரில் கை கால் முகம் கழுவி நிமிர்ந்த வேலுச்சாமி வாய் கொப்பளித்து பீச்சு துப்பினான். ஆயாசமாய் இமைகளை திறந்து மரங்களுக்கு ஊடாக சூரியனை பார்த்தான். உச்சிக்கு ஏறிக்கொண்டிருந்தது. சூரியனுக்கு காட்டிக் கொடுக்கும் புத்தி உண்டு. இருட்டுதான் பாதுகாப்பு. இருளப்பசாமிதான் குலசாமி. மனம் சஞ்சலப்பட்டுக் கொண்டே இருந்தது. கழுவன் எந்நேரம் கொம்பூதுவானோ தெரியல. கவன் கல்லு கத்தி அரிவாளை வைத்துக் கொண்டு குதிரைக்காரர்களை மடக்க முடியாது. இலைகளோடு பதுங்கிய புதர் சுகங்கள் நீடித்துக் கொண்டிருந்தன. காற்றில் இலையசைத்து கூட உசுப்ப மனசில்லாமல் மலைவனமே மயங்கி தடுமாறியது. அங்கம்மா மடியில் கிடக்கும் சிறுவன் வில்லாயுதத்துக்கு மார்பூட்டி கொண்டிருந்தாள். சுவைப்படும் காம்பு சுகத்தில் அங்கம்மாவுக்கு கருவிழிகள் சொருகின. குழந்தையும் உதட்டோரம் பாலொழுக அயர்ந்தான். ஒற்றைப்பனை உச்சியிலிருந்து கழுவன் கொம்பெடுத்து ஊதினான். குரல் வலியை நெருக்கி வரும் சாவு கயிறாக கொம்பு சத்தம் வானப்பரப்பெங்கும் அலைந்து வந்தது. பூம் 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 என்று வாரி சுருட்டி மகனை தோளில் போட்ட அங்கம்மா கையூன்றி எழுந்தாள். ஆத்தாடி வந்துட்டானுங்களே! கூழாணி கிழவி அலறினாள். சிறுவர்கள் ஓடி கலங்க வெளியேறினார்கள். புதர்களும் உதறி எழுந்தன. வேலுச்சாமி கண்களை மூடி, இருளப்பா சோதிக்கிறியா? உதட்டுக்குள் அதிர்ந்தான். கழுவன் கொம்பூதுவதை நிறுத்திவிட்டு இறுதியாக ஒரு புறம் வடப்புறம் பார்த்தான். வெகு தூரத்தில் கணவாய் வழியாக இறங்கிக் கொண்டிருந்தார்கள். நேற்று வந்த அதே குதிரைக்காரர்கள். பத்து பதினைந்து குதிரைகள். வானத்தை நோக்கி வேட்டு சத்தம் கேட்டுக்கொண்டே வருகிறது. கழுவன் விறுவிறுவென பனை உச்சியிலிருந்து இறங்கி ஓட்டமாய் ஓடி வந்தான். வேலுச்சாமியை சுற்றி சனம் கூடி கிடந்தது. மூச்சிரைத்த கழுவன் வேட்டு சத்தத்தோட வரானுங்க. அவங்க நெருங்கும் முன்னே வெகு தூரம் போயிடணும், இல்லனா சனம் அழிஞ்சு போகும் என்றான். கோழி சேவல்கள் படபடத்தன. வேட்டை நாய்கள் சன்னமாக குறைச்சலோடு சுற்றி சுற்றி வந்தன. வரும் ஆபத்தை உணர்ந்த பசுக்கள் காது மடல்களை கூர்ந்து உயர்த்தி திருகி திருகி முழித்தன. வேலுச்சாமி உத்தரவிட்டார். எல்லாரும் கிளம்பி தெற்க பார்த்து ஓடணும். கூட்டத்தை விட்டு யாரும் பிரியக்கூடாது. பெண்டு பிள்ளைகளை முன்ன விட்டு இளவட்டங்க எல்லாம் பின்னரனா போகணும். ஓட முடியலன்னா போகிற வழியிலே ஏதாவது பள்ளம் பார்த்து பதுங்கி ஒளியணும். தெற்க வெகு தூரத்துல சம்பங்கியாறு குறுக்க வரும். கை கோர்த்து இறங்கி வெள்ளம் போகிற போக்கிலே போய் கரையேறுங்க. சிறு குழந்தைகள் கையை விட்டு பிரியாமல் பார்த்துக்கிடணும். எல்லா குலசாமி இருளப்பம் விட்ட வழி. கூழாணி கிழவி திருமண் எடுத்து வேலுச்சாமியின் நெற்றியில் பூசிவிட்டாள். வேட்டு சத்தம் தெளிவாக கேட்டது. சனம் தெற்கே பார்த்து ஓட கிளம்பியது.
சுட்டு தின்று கழித்த பன்றி கூட்டெலும்பு தனியே கிடந்தது. மூட்டிய நெருப்பு அணையாமல் புகைத்துக் கொண்டிருந்தது. சேதுவோடு சேர்ந்து பசுக்களை ஓட்டிக்கொண்டு மற்ற சிறு பையன்களும் கூட்டத்துக்கு முன்னே ஓடினார்கள். ரெக்கை சடசடக்கும் கோழி சேவல்களையும் பழைய துணி பொட்டலங்களையும் கவ்விக்கொண்டு பெண்கள் வேக வேகமாய் ஓடினார்கள். கால் தடுக்கும் சேலையை வாரிச் செருகிக் கொண்டு கூழாணி கிழவியும் மங்கம்மாவும் தடம் பார்த்து ஓடினார்கள். வேட்டை நாய்கள் முன்னே இழுத்து போக இளவட்டங்கள் லொங்கு ஓட்டம் காட்டினார்கள். மரவிலிருந்து வெளியேறி வந்த பன்றிகளும் காட்டெருமைகளும் வேடிக்கை பார்த்தன.